ஹாய், வணக்கம். இன்னொரு எபிசோட் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் செய்ய போகிறது வந்து லசானியா லசானியா இத்தாலியன் லசானியா. நான் செய்ய போகிறது வந்து பீஃபில் பீஃப் மீட்டில் செய்ய போகிறேன். நீங்கள் எந்த மீட்டையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தனியாக பீஃப் தான் செய்யணும் இல்லை. ஏஷியன் பீப்புளுக்கு I know தெரியும் எனக்கு. நீங்கள் சிக்கன், கிரவுண்ட் சிக்கன், அது ground pork, ground beef, any மீட்டையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆயில் ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சம் வெங்காயத்தை போடுங்க. அதாவது ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கணும். ஃபைனாக சின்ன சின்ன பீஸாக சாப் பண்ணி வச்சுருக்க ஒனியத்தை போடுங்க. கொஞ்சம் கார்லிக் பேஸ்ட்டை போட்டுக்கொள்ளுங்க. கார்லிக் பேஸ்ட்டை கார்லிக் பேஸ்ட்டை போட்டுட்டு லைட்டாக இந்த அந்த ஒனியனையும் கார்லிக்கையும் கார்லிக்கையும் ஒருக்கா டோஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. டோஸ்ட் பண்ணின கையோட உடனே உங்களோட நீங்கள் வச்சிருக்கிற மீட்டு, என்ன மீட் வச்சிருக்கீங்களோ அதை அப்படியே இதுக்குள்ள போடுங்க ஃபர்ஸ்டா. ஓகே, இந்த கார்லிக் அண்ட் ஒனியனை போட்டு இப்படியே டோஸ்ட் பண்ணுங்க. இதுக்குள்ள வாட்டர் வரும், தண்ணி வரும். அந்த தண்ணி ஃபேட்டோட சேர்ந்து அந்த அந்த மீட்டில் உள்ள ஃபேட்டோட சேர்த்து தண்ணி வரும். அந்த தண்ணியை அப்படியே வடிச்செடுத்து கொள்ளுங்க, ட்ரைனேஜ் பண்ணிக்கொள்ளுங்க அப்படி தண்ணியை மட்டும். Okay, at the same time அந்த இறைச்சி அப்படியே அங்கே குக் பண்ணி கொண்டிருக்கு. நான் செய்ய போகிறது ஸ்பெஷல் லசானியா. ஸ்பெஷல் லசானியா மீன் எடுத்துக்கொள்ளுங்க. சேம் டைம் பட்டரை போடுங்க. பட்டர் கொஞ்சம் இந்த பட்டர் போட்ட சேம் டைம் சேம் டைம் கொஞ்சம் எங்கட அம்மா, அதாவது எங்கட கோதுமை அம்மா பரினா வரும். ஒரு ஒரு சின்ன கப்பு, ஒரு கொஞ்சமாக தான், கணக்கமாக இல்லை. அந்த பட்டர் இந்த சிமெல் வரணும். ஓகே, இப்போ நான் போட்ட பட்டரும் அந்த அந்த நான் போட்ட அந்த மாவும் நல்ல நல்ல ப்ரௌன் கோல்ட் கலர் தான் வந்திருக்குது. அந்த சிமெல் தேவை. நான் இப்போ செய்யறது வந்து க்ரீம். அப்படியே மில்கை விடுங்க. மில்க், not cream, milk. மில்கை விடுங்க. மில்கை விட்டு அப்படியே போய் கொண்டிருங்கோ. நல்லா வடிவா கலக்கி கொண்டு இனி இனி இதுக்கு பிறகு சோல்ட்டும் பெப்பரையும் போட்டுக்கொள்ளுவோம். இதுதான் இவ்வளவு தான், இதுதான் பிஷமேல். ஓகே, நான் இப்போ அப்படியே குக் பண்ணிட்டேன். மில்கை விட்டு அந்த பட்டரும் மாவும் அந்த பட்டர் இந்த சிமல் அப்படியே வரணும் வரணும். இப்படி க்ரீமியா இருக்கணும், க்ரீமியா. நான் இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இப்படி தூக்கி காட்டுறேன். இப்படி க்ரீமியா இருக்கணும், இந்த ஸ்டைலில் வரணும். இதோட டன். சால்ட்டும் பெப்பரும் தான் நாங்கள் போடுறோம் இதுக்குள்ள. அதோட சேர்த்து நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க மேக்னட். மேக்னட் வந்து அப்படியே அதோ நட்மேக் ஓகே, இந்த மீட் வந்து இப்போ குக் ஆகிட்டுது குக் ஆகிட்டுது. இப்போ இதுக்குள்ள வாட்டர் வாட்டரியாக இருக்குது. இந்த வாட்டரை வந்து நான் இப்போ ஒருக்கா ஃபில்டர் பண்ண போகிறோம். ஃபில்டர் பண்ணிட்டு எடுக்க போகிறோம். ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிற ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிற மீட்டை திருப்பி போடுங்க அதே பேனுக்குள்ளே. எல்லா ஃபேட்டும் போயிட்டுது. தக்காளி தக்காளி பழ சோஸை விடுங்க முழுக்க. ஓகே, இப்போ தக்காளி பழ சோஸ் விட்டாச்சு. எங்களுக்கு இப்போ எங்களுக்கு உரைப்பு உரைப்பு தேவை இந்த மீட்டுக்கு. அப்போ அந்த உரைப்புக்காண்டி நாங்கள் செத்த மிளகாயை நான் நார்மலாக அடித்து வச்சிருக்கிறத போடலாது. சரியான பவுடர், எங்களோட தூள் மாதிரி எங்களோட தூள் மாதிரி இருக்கிற செத்த மிளகாய் பவுடர், தூள் இல்லை, ஆனால் செத்த மிளகாயில தனி அரைச்ச பவுடரை, அந்த பவுடரை கொஞ்சம் கலருக்காண்டி போடுங்க, ரெட் கலராக வரும், இப்படி வைக்கும். கொஞ்சம் உரைப்புக்காண்டி போடுங்க அந்த மீட்டுக்குள்ளே. ஓகே, அதோட சேர்த்து கொஞ்சம் சால்ட்டும் பெப்பரும் போட்டுக்கொள்ளுங்க. Salt and pepper. ஃபர்ஸ்ட்டாக நான் இப்போ மீட் குக் பண்ணிட்டேன். நான் சொன்ன sauce, bechamel sauce, bechamel sauce cook பண்ணியாச்சு. எப்படி செய்யறதை உங்களுக்கு காட்டிட்டேன் ஃபுல்லாக. இனி இந்த டோவை பற்றி காட்டுறேன். லசானியாவுக்கு வைக்கிற டோ, டோ வந்து டோவில் மினக்கடாதீங்க, டோ கடையில் விற்கிது. இந்த ட்ரேயை முதல் சோஸை முதல் விட்டுக்கொள்ளுங்க, அந்த அதாவது ஃப்ளோருக்கு விட்டுக்கொள்ளுங்க. இந்த நான் செய்து வச்ச அந்த க்ரீம் சோஸை, பிஷமெல் சோஸை கொஞ்சத்தை விட்டுக்கொள்ளுங்க, என்ன ஒட்டக்கூடாது. ஓகே, விட்ட வீச்சுக்கு முதல் ஸ்டார்ட் பண்ணுங்க ஒரு லேயர். ஓகே, இப்போ இந்த இந்த பிளேட்டை ஃபுல் பண்ணணும். அப்போ நான் வெட்டி வச்சுக்கணும், வெட்டி எடுத்து வச்சுக்கணும். அதே ஷீட்டை வெட்டி வெட்டி வச்சு வைங்க, இப்படி இப்படி வைங்க. வெட்டி வச்சு இப்போ ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இதுக்கு மேலே முதல் விடுங்கோ, திருப்பி மீட்டை மீட்டை போடுங்க கொஞ்சத்தை, அதுக்கு மேலே அந்த கிரீமையை ஊற்றிக்கொள்ளுங்க. இப்படி இதே மாதிரி நாலு தரம், அதாவது ஃபோர் லேயர் ஃபோர் லேயராக போட்டுக்கொள்ளுங்க ஃபோர் டைம். ஆனால் அதோட சேர்த்து நீங்கள் மறந்துடாங்க சீஸ் சீஸ் போடுங்க. இப்போ நான் போடுறது வந்து பர்மிசான் சீஸ், பர்மிசான் சீஸ் போட்டிருக்கிறேன். இப்போ பர்மிசான் சீஸோட சேர்த்து கொஞ்சம் மொசரல்லாவும், இந்த ரெண்டும் நான் இப்போ சொன்ன ரெண்டும் கட்டாயம் தேவையண்டு இல்லை. அது இந்த வெட்டேக்கில் லசானியா முடிஞ்சோன்னே வெட்டேக்கில் வெட்டேக்கில் கேக் துண்டு மாதிரி வெட்டுறதுக்காண்டி தான் இந்த சீஸை போட்டுக்கொள்றது. ஏன்னா சீஸ் பிடிச்சு கொள்ளும், பிடிச்சு அப்படியே கட்டி. ஓகே, நாலு லேயர் போட்டாச்சு, போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டொப்பில் கொஞ்சம் மொசரல்லா திருப்பி, அதாவது சீஸ் கொஞ்சம் போட்டுக்கொள்ளுங்க.
The Asian people, okay, preheat oven four hundred Fahrenheit. அதில் இப்படியே விட்டுருங்க. ஃபஸ்ட்டாக half an hour half an hour not enough தான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு பார்க்க தெரியும், அதை குக் பண்ணுங்கன்னு வரைக்கும் உங்களுக்கு தெரியும் பார்க்க. Maybe thirty five minutes forty மினிட்ஸுக்கு நீங்கள் விடுங்க அப்படி. ஓகே, இப்போ இந்த மிஞ்சி இருக்கிற மிஞ்சி இருக்கிற இந்த மீட் சோஸ், கொஞ்சம் மீட் சோஸ் இருக்குது மிஞ்சி, அதே நேரத்தில் கொஞ்சம் பிஷமேல் பிஷமேல் சோஸும் மிஞ்சி இருக்குது. இந்த பிஷமேல் சோஸையும் இந்த மீட்டையும் நாங்கள் ஒண்டாக்கி வைக்க போகிறோம். காரணம் எங்களுக்கு சர்விங் சர்விங் பண்ணிக்க லசானியா சர்விங் பண்ணிக்க ஒரிஜினலாக ஒரிஜினல் லசானியா சர்விங் பண்ணிக்கல எங்களுக்கு சோஸ் தேவை. நான் இப்போ லசானியா ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அவனுக்கு இருந்தது அவனுக்கு இருந்து இப்போ இறக்கிட்டேன். எல்லாம் பர்ஃபெக்டாக குக் பண்ணியிருக்குது. இப்போ நான் சர்வ் பண்ண போகிறேன். சர்வ் பண்ணுறதுக்கு முதல் நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விடலாம் விடலாம் ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் மாற, அப்போ தான் அந்த அந்த வெட்டேக்கில் அந்த கேக் மாதிரி வரும் கேக். ஓகே, இந்த லசானியா வைக்கிறதுக்கு முதல் நீங்கள் நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற சோஸ், அதாவது அந்த மீட்டும் அந்த மிஞ்சின சோஸும், அதாவது மீட் சோஸும் அந்த பிஷமேல் சோஸையும் மீட் பண்ணது, அதாவது இப்போ ரோசையாக வந்திருக்கு. அந்த சோஸை கொஞ்சம் முதல் பீங்கானில் விட்டுக்கொள்ளுங்க. ஓகே, இப்படியே வைங்க, நடுவில் நடுவில் வச்சுட்டு சொல்லுங்க. இவ்வளவு தான் இவ்வளோ தான் லசானியா. இப்படித்தான் சோஸோடு சர்வ் பண்ணணும். அதே அதே நேரத்தில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு லைட்டாக பாசிலியை இந்த சைடில் இப்படி போட்டுக்கொள்ளுங்க. வடிவான பீங்கான உங்களுக்கு வேணும்னு சொன்னால் அந்த க்ரீன் போட்ட வீச்சுக்கு கொஞ்சம் கேரட் கேரட் எடுத்து இந்த பீங்கானில் இப்படி போட்டுக்கொள்ளுங்க. சைடில் உள்ளுக்க போடணும், கொஞ்சம் கேரட்டை கிரேப் பண்ணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அசோ லசானியா இவ்வளோ தான். ஸ்மால் ஒர்க் எனக்கு எனக்கு ஸ்மால் ஒர்க். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வீட்டில் இதே வேலை செய்து வாங்க, இதே வேலை வேறு வேலை தனியாக மீட் அதெல்லாம் ட்ரை பண்ணாங்க. இதே வேலை ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, பார்த்துட்டு எனக்கு எழுதுங்க உங்களோட கமெண்ட்ஸை. Thank you so much. Bye.